சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த பத்தொன்பது பனிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று அகத்திய பெருமானால் இலங்கை கதிர்காமத்தில் நடந்த சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் நிகழ்த்தப்பட்டது. வாருங்கள், வாக்கிற்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்னை ஸ்ரீ லோபமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளைப் பணிந்து
ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம்.
வணக்கம். இந்த தெய்வீகச் செய்தியை கேட்க வந்திருக்கிற நீங்க எல்லாரும் உண்மையிலேயே புண்ணியம் செய்த ஆன்மாக்கள்.
ஆமா, சித்தர்களோட அருள்வாக்கு உங்க காதுல கேட்கறதே உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க போறதுக்கான ஒரு அறிகுறி தான்.
இன்னைக்கு நாம அகத்திய மாமுனிவர் அருளியதா சொல்லப்படுற சித்தன் அருள் வலைப்பதிவுல இருந்து ஒரு ஆழமான விஷயத்த பார்க்க போறோம்.
ம் கடலுக்குள்ள மறைஞ்சிருக்கிற சுறாக்கள்.
ஆமா, அந்த சுறா கல்லோட சக்திகளை எப்படி ஈர்க்கிறதுங்கிற ரகசியத்தை தான் நம்ம இன்னைக்கு அலச போறோம்.
ஆனா அதுக்கு முன்னாடி இதனால என்னென்ன பலன் கிடைக்கும்னு முதல்ல பாத்திரலாம் இல்லையா?
கண்டிப்பா, அது ரொம்ப முக்கியம்.
அப்பதான் கேட்கறவங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும். அதாவது வாழ்வுல வெற்றி, அப்புறம் நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிற சுய உணர்தல்,
ஞானம் பெருகும்னு சொல்லியிருக்கு.
ஆமா, ஞானம், உடல் வியாதிகள் குணமாகிறது, கிரக தோஷ நிவர்த்தி, இப்படி பல நன்மைகள் இருக்கு. வாங்க, இதோட சூட்சுமத்தை இப்ப விரிவாக பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல் புள்ளிக்கு வருவோம். ஒரு புனித நீராடல் சடங்கு பத்தி சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட மூலிகை கலவைய உடம்பு முழுசும் பூசிக்கிட்டு கடல்ல குளிக்கணும்னு.
என்னென்ன மூலிகைகள் அது? தூய மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் தூள், வேப்பில, துளசி, வில்வ இலை சாறுன்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம பாரம்பரிய மருத்துவத்துல கிருமிநாசினியாகவும் உடலை தூய்மைப்படுத்தவும் பயன்படுத்துறது தான்.
ஓ, அப்போ உடல் ரீதியான தூய்மையை ஆன்மீக தயார் நிலையோட இணைக்கிறாங்க.
அதேதான், சுறாக்கல்லோட ஆற்றலை ஏத்துக்கிறதுக்கு உடலை முதல்ல தயார் செய்யணும். அப்புறம் கடல்ல நீராடும் போது
நவகிரக காயத்ரி மந்திரங்களை உச்சரிக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்போ இது வெறும் குளியல் மட்டும் இல்ல.
நிச்சயமா இது மூலிகைகள் உடலை தயார்படுத்தினா மந்திரங்கள் வந்து மனசையும் அந்த ஆன்மீக சூழலையும் தயார்படுத்துது. இது கிரகங்களோட தீய தாக்கங்கள்ல இருந்து ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி. சரியா?
புரியுது. உடல் மனம் ரெண்டையும் ஒரே நேரத்துல தயார் செய்யற ஒரு முயற்சி. சரி, இப்போ கால அட்டவணைக்கு வருவோம்.
ஆமா, இதுதான் ரொம்ப முக்கியம்.
இந்த சடங்க எப்போ செய்யணுங்கிறதுல தான் அசல் விஷயமே இருக்கு போல. அமாவாசை பௌர்ணமி நாட்கள்னு குறிப்பிட்டு சொல்றாங்க.
ம் அதுவும் ஒரு மூன்று நாள் சுழற்சியில. அதாவது முக்கிய நாளுக்கு முந்தின நாள், முக்கிய நாள் அன்று, அப்புறம் அடுத்த நாள்னு.
ஏன் அந்த நாட்கள் அவ்வளவு முக்கியம்?
அந்த வலைப்பதிவின்படி இந்த நாட்கள்ல தான் கடல்ல அந்த சுறாக்களோட அதிர்வுகள் உச்சக்கட்டத்துல இருக்குமா. குறிப்பா கதிர்காமம்ங்கிற இடத்த அதோட ஈர்ப்பு மையம்னு சொல்லுது.
கதிர்காமம் ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்றது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, ஒரு புவியியல் புள்ளியில ஆற்றல் குவியுதுங்கிற கருத்தை இது முன்வைக்குது.
சரி, கடல் நீராடல் குறிப்பிட்ட நேரமெல்லாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் சில துணை பயிற்சிகள் பத்தியும் சொல்லியிருக்கேன்.
ஆமா, ஞானம் பெருக அருகம்புல் சாறு குடிக்கணும்.
வீட்டுக்கு வந்ததும் தேங்காய பற்களால நல்லா மென்னு சாப்பிடணும்னு இருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
நேரடியான விளக்கம் அதுல இல்ல. ஆனா நாம இப்படி யோசிக்கலாம். கடல் நீராடல்ங்கிறது வெளியிலிருந்து ஆற்றலை ஈர்க்கிற செயல் இல்லையா?
ஆமா.
இந்த அருகம்புல் சாறும் தேங்காயும் அந்த ஆற்றலை உடலுக்குள்ள நிலைநிறுத்தவும் உள்வாங்கவும் உதவுற ஒரு வழிமுறையா இருக்கலாம். ஒரு கிரவுண்டிங் மாதிரி.
ஓ, ஈர்த்த சக்திய உடம்புல பதிய வைக்கிறதுக்கு. சரி, உடல் வியாதிகளை பத்தி கூட ஒரு குறிப்பு இருந்துச்சே.
ஆமா, முதல் நாள் ராத்திரி ருத்ராட்சம் பசுஞ்சான விபூதி ஊற வச்ச தண்ணியில மறுநாள் காலையில தேனும் எலுமிச்சைச்சாறும் கலந்து குடிக்கணும்னு சொல்லுது.
இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே இந்து மதத்துல ரொம்ப சக்தி வாய்ந்த சின்னங்களா பார்க்கப்படுது.
மிகச்சரி. இங்கதான் அந்த வலைப்பதிவு சடங்குகளை சின்னங்களோட சக்தியோட இணைக்குது. ருத்ராட்சம் விபூதிங்கிறது வெறும் பொருள் இல்ல, அது ஒரு நம்பிக்கையோட குறியீடு.
அப்போ சுருக்கமா சொன்னா?
சுருக்கமா சொன்னா இந்த சடங்குகள் சுறா கல்லோட தெய்வீக ஆற்றலோட உங்களை இணைக்குது. உடல், மனம், ஆன்மா இந்த மூணுலயும் வெற்றி கிடைக்க இது ஒரு வழின்னு அந்த பதிவு சொல்லுது.
ரொம்ப அருமை. சித்தர்களோட இந்த மகா ரகசியத்தை நம்மளோட மட்டும் வச்சுக்க வேண்டாம், இது எல்லாருக்கும் போய் சேரணும்.
கண்டிப்பா.
வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக வலைதளங்கள்லயும் இத முடிஞ்ச வரைக்கும் பகிருங்க. இந்த காணொளியை நீங்க பதிவிறக்கம் செஞ்சு உங்க யூடியூப் சேனல்கள்ல கூட பதிவேற்றலாம்.
இதுக்கு எந்த பதிப்புரிமையும் கிடையாது.
உம் இது போன்ற ஞான வழிகாட்டும் செய்திகளை பகிர்றது முதல் தர உயர் புண்ணியம் தரும் செயல்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
சித்தர்களின் அருள் செய்தியை இவ்வளவு பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.